அட்சய திருதியைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரிடமிருந்து kuberan செல்வ கலசங்களை பெற்றது இந்த நாளில்தான். பகீரதன் தவத்திற்கு மெச்சி கங்காதேவி பூமியை தொட்டதும் இந்த நாள்தான். வேதவியாசர் மகாபாரதத்தை சொல்ல சொல்ல விநாயகப் பெருமான் தன் தந்தத்தால் அந்த பாரதத்தை எழுதத் தொடங்கியதும் இந்த நாளில்தான். பராசக்தியான அன்னபூரணியிடம் பிக்ஷாடனராக சென்று சிவபெருமான் பிக்ஷை பெற்றதும் இந்த நாளில்தான். தேவியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி பூமியில் காய்கறிகளை விளைவித்ததும் இந்த நாளில்தான். பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்ததும் மணிமேகலைக்கு அமுதசுரபி என்னும் அட்சய பாத்திரம் கிடைத்ததும் இந்த நாளில்தான். இப்படிப்பட்ட பல சிறப்புகளை உடைய இந்த அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த வருடம் வரக்கூடிய அட்சய திருதியை நாளில் ரோகிணி நட்சத்திரம் அமைந்து வருகிறது. சந்திரனுக்கு பிரியமான மனைவியான ரோகிணி நட்சத்திரத்தில் அமைந்து வருவது மிக மிக சிறப்பு.